உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி.
Aachi Royal Gulab Jamun Mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Celebrate this Diwali with the Indian Princess. Shop your favorite styles and get induction stove free. Visit your nearest store today.
2 பணப்பெட்டிகள் மாதிரி வச்சிருக்கீங்க. ரொம்ப பார்த்து வந்ததுலேருந்து கண்ணு உறுத்திக்கிட்டே இருக்கு. என்ன அந்த பணப்பெட்டிகள், அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க. ம்.
தீபாவளி ஸ்பெஷலுக்கு இப்போ நாங்கள் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். தீபாவளினாலே நிறைய பேர் என்ன பண்ணுவோம், கிஃப்ட் கொடுப்போம்.
ம்.
நம்ம சொந்தக்காரங்களுக்கு, ஃப்ரெண்ட்ஸுக்கு கிஃப்ட் கொடுக்கணும்னு நினைப்போம். நம்ம வீட்டுக்கு எதாவது வாங்கணும்னு நினைப்போம்.
ஆமா. ம்.
ஸோ அப்போது வந்து தீபாவளின்றது கூட மகாலட்சுமியோட கனெக்டான ஒன்று விஷயம். தீபாவளி அன்னைக்கு அந்த அமாவாசையில் லக்ஷ்மி குபேரர் பூஜை போட்டால் பயங்கர பவர்ஃபுல்லாக இருக்கும்.
ம். ஓகே. ம்.
நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது வந்து கறி எடுக்கணும், சாப்பிடணும், பட்டாசு அடிக்கணும், இதுதான்.
<laughs>
ஆனால் குபேர லக்ஷ்மி பூஜை போட்டால், லக்ஷ்மி குபேரர் பூஜை போட்டால் தீபாவளி அமாவாசைக்கு தீபாவளிக்கு லக்ஷ்மியினுடைய அருள் அனுகிரகம் முழுசாக கிடைக்கும்.
ம்.
ஸோ அப்போது அது ரிலேட் பண்ணுற மாதிரி இப்படி ஒரு விஷயத்தை நம்ம உருவாக்கலாம். ஸோ அப்போ அதை வாங்கி வச்சு தீபாவளி அன்னைக்கு வழிபடும் போது கண்டிப்பாக சுபிக்ஷமாக இருக்கும். இது யாருக்குன்னா கிஃப்ட் பண்ண நினச்சாலும் தாராளமாக கிஃப்ட் பண்ண சொல்லிட்டு இப்படி ஒரு விஷயத்தை நாங்கள் உருவாக்கணும்.
ஒரு லக்ஷ்மி பாதம் வச்சு.
ஆமாம், லக்ஷ்மி பாதம் வச்சு உருவாக்கி இருக்கிறது.
ஓகே.
ஸோ இது எல்லாமே உருவாக்கி இது எல்லாம் எனர்ஜைஸ் பண்ணது.
ரொம்ப அழகா இருக்கு பார்க்கவே.
ஆமாம், இது ஸ்பெஷல் என்னன்னா இதெல்லாம் எனர்ஜைஸ் பண்ணியிருக்கோம்.
பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கு. ஓகே.
இதை வாங்கி வச்சு நீங்கள் வீட்டில் வந்து அந்த கீழே இந்த பாதத்தில் ஒரு மல்லிப்பூவோ சம்பங்கி பூவோ உதிரியாக வாங்கி போட்டு ஒரு பக்கத்தில் ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு உங்கள் வீட்லேயோ தொழில் செய்கிற இடத்துலையோ வச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த சுபிக்ஷம் கிடைக்கும்.
ம். கண்டிப்பா.
ஸோ இதுவும் அதே மாதிரி குட்டி கிஃப்ட் பாக்ஸ் மாதிரி சின்னதாக பண்ணலாம். ஸோ இது நம்ம ஆஃபீஸ் கேபினில் நம்ம கையிலே கூட எடுத்துகிட்டு போகலாம். இது அது மாதிரி கோவிலில் கூட வச்சு எடுத்துக்கலாம். நம்ம கொஞ்சம் மெடிடேஷன் பண்ணிவிட்டு தொட்டு கும்பிட்டுட்டு கூட நம்மளோட வேலை தொழில் சார்ந்த விஷயங்களை ஸ்டார்ட் பண்ணலாம். லக்ஷ்மி கணபதி இருப்பாங்க. சில பேர் பெருசாக கொடுப்பாங்க, சில பேர் காம்பேக்டாக இருக்கணும்னு பார்ப்பாங்க. அவங்களுக்காக இது மேக் பண்ணது. பட் இது எல்லாமே எனர்ஜைஸ் பண்ணது. அகைன் அண்ட் அகைன் சொல்கிறது, இது எல்லாம் மற்ற ஷாப்லேயும் இருக்குது, அதுவும் சேல் ஆகுது, கொடுக்குறாங்க.
ம். ம்.
இங்கே என்ன ஸ்பெஷல் அப்படின்னா எல்லாம் எனர்ஜைஸ் பண்ணது.
ஓகே. எல்லாமே மெடிடேஷன்ல வச்சு எடுத்து.
எனர்ஜி ஹீலிங்கில் வச்சு 48 நாள் ஹீலிங்கில் வச்சு எனர்ஜைஸ் பண்ணது.
ம். கண்டிப்பா. கண்டிப்பா இது வந்து ரொம்ப ஒரு பாசிட்டிவிட்டியும் ரொம்ப ஒரு எனர்ஜியும் நிறைந்த ஒரு ப்ராடக்டாக தான் இருக்கும்.
ம் ஆமாம்.
சரி, இதை வந்து எத்தனை நாளைக்குள்ள நாங்கள் ஆர்டர் பண்ணிக்கணும், எப்படி ஆர்டர் பண்ணணும், அந்த டீட்டெயில்ஸ் கொஞ்சம் சொல்லுங்க.
ம் இப்போது இந்த 2 பாக்ஸ் இருக்கு இல்லையா, இது வந்து தீபாவளிக்கு முன்னாடி அவங்களுக்கு வேணும் அப்படின்னா அக்டோபர் 10ஆம் தேதிக்குள்ளே ஆர்டர் பண்ணிக்கணும்.
ம்.
அக்டோபர் 10ஆம் தேதி ஆர்டர் க்ளோஸ் ஆகிடும்.
ஓகே. ம்.
க்ளோஸ்னால் தீபாவளிக்கான ஆர்டர் அக்டோபர் 10 க்ளோஸ் ஆகிடும். உங்களுக்கு தீபாவளிக்குள்ளே வேணும்னா அக்டோபர் 10க்குள்ளே பண்ணிட்டா தீபாவளிக்கெலாம் அவங்களுக்கு கொரியரில் அனுப்பிச்சிடலாம்.
ஸோ அதுக்கு மேலே கூட ஸ்டாண்டர்டாக இது எப்போ வேணும்னு நினைக்கிறாங்களோ ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இதுவும் அதே ப்ராசஸ் தான். எப்போ நீங்கள் வேணும்னு நினைக்கிறீங்களோ டிஸ்பிளே தெரியிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிங்கன்னா இந்த சீரியல் நம்பர், இதோட ப்ரைஸ் எல்லாமே இருக்கும்.
ம்.
அவங்க அதற்கான ஒரு லிஸ்ட் கொடுப்பாங்க. ஸோ அதுபடி உங்களுக்கு எது வேணுமோ ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கான கொரியர் வந்துடும். ஆனால் இது எல்லாமே என் கைப்பட்டு எனர்ஜைஸ் பண்ணி தான் அவங்களுக்கு வரும்.
மேம், இதில் நான் கேட்கணும்னு நினச்சது என்ன அப்படின்னா, நிறைய அது மாதிரி எல்லாம் வச்சுருக்கீங்க. இது என்னது, என்ன விஷயம் இது? ஆக்சுவலாக இது யூஸ் பண்ணுறதுனால இதை எப்படி யூஸ் பண்ணணும், எங்களுக்கு என்ன பெனிஃபிட் சொல்லுங்களேன்.
ஓகே, இது பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு காமிச்ச மாதிரி green jade crystal.
ம்.
Green jade கிறிஸ்டலில் கிறிஸ்டல் சிப்ஸ் இருக்கும்.
ம்.
சிப்ஸில் க்ளூ போட்டு அந்த கிறிஸ்டலை வந்து மோல்ட் பண்ணுவாங்க. இது எல்லாமே நான் வந்து எனக்கு இந்த மாதிரி ஒரு டிசைனில் வேணும்னா எனக்கு அங்கே வந்து டிசைன் பண்ணி அனுப்புவாங்க. இந்த ரெண்டு பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி கீ, சரிங்களா?
ம்.
ஸோ அந்த அபண்டன்ஸ் ஒன்று ரிலேட் பண்ணுறது. ஸோ இது வந்து கேண்டில் ஹோல்டர். இது உள்ள கேண்டில் வச்சுக்கலாம், இல்லை இதுக்கு மேலே குட்டி விளக்கு அகல் விளக்கு வச்சு கூட நல்லெண்ணெயோ நெய்யோ ஊற்றி தீபம் ஏற்றலாம்.
ம்.
ஸோ இது நம்மளுடைய பூஜை அறையிலையோ இல்லை நம்மளுடைய பணம் வைக்கிறோம் இல்லையா, கல்லா பெட்டி, தொழில் செய்கிற இடம் அங்கேயோ இல்லை மெடிடேஷன் பண்ணுற இடத்துலையோ கூட இது மேலே விளக்கோ கேண்டலோ ஹோல்டு பண்ணி ஏற்றி வச்சு டெய்லியும் அது டெய்லியும் வந்து ஏற்றி வச்சு அது வந்து பூஜை மாதிரி செஞ்சு வழிபடலாம்.
ம். ம்.
அதை ஏற்றி கூட வச்சிடலாம், இல்லை மெடிடேஷன் கூட பண்ணலாம். இது செய்யும் போது ஹார்ட் சக்கரா பிளாக் இருந்தால் கிளியர் ஆகும், பாசிட்டிவான ஒரு மைண்ட் செட் கிடைக்கும், பாசிட்டிவ் அட்ராக்ஷன் ஏற்படும், மணி அட்ராக்ஷன் மெயினாக ஏற்படும். ஸோ அதுக்கு இந்த ஒரு விஷயத்தை வந்து தீபாவளி ஸ்பெஷலாக நாங்கள் க்ரியேட் பண்ணியிருக்கோம்.
கண்டிப்பா. பிரமிடு இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க. இதை பார்க்கும்போது கொஞ்சம் வித்தியாசமான பிரமிடா இருக்கு.
இது வந்து கிறிஸ்டல் பிரமிடு. ஸோ பிரமிடு எப்பவுமே நம்மளுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை கொடுக்கும். பிரமிடு எங்கே இருக்குதோ அது வந்து ஒரு பாசிட்டிவ் சைன், பாசிட்டிவ் சிம்பிளாக வந்து நம்ம பார்க்குறது வழக்கம். அது ஏன்ஷியன்ட் காலத்துலேருந்தே இருக்குது. ஸோ அது கிறிஸ்டலில் ஒரு பிரமிடுன்ற போது அது இன்னும் ஸ்பெஷல். நம்ம பிரமிடு கிறிஸ்டலை வாங்கி நம்ம வீட்டில் வைக்கலாம், தொழில் செய்கிற இடத்துல வைக்கலாம், நம்மளோட ஆஃபீஸ் கேபினில் வைக்கலாம்.
ம்.
ஸோ அது ஒரு விதமான ஒரு நல்ல வைப்ரேஷன் நம்மளுக்கு வந்து கொடுக்கும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா இது 7 சக்கரா பிரமிடு. ஸோ இந்த பிரமிடு யூஸ் பண்ணும் போது, இந்த கிறிஸ்டல் பிரமிடு யூஸ் பண்ணும் போது நம்மளோட 7 சக்கராஸையும் பேலன்ஸ் பண்ணுறதுக்கு இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதை இப்படி ரைட் ஹேண்டில் வச்சுட்டு டெய்லி மெடிடேஷன் பண்ணலாம். ஒரு கேண்டில் விளக்கேற்றி வச்சுட்டு மெடிடேஷன் பண்ணலாம்.
ம்.
மெடிடேஷன் பண்ணும்போது அந்த 7 சக்கரா பேலன்சிங் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ ஒரு மனுஷனுக்கு அது கிடைக்கும் போது வாழ்க்கையில் அவன் என்ன மாதிரியான அச்சீவ்மெண்ட்டையும் பொறுமையாக நிதானமாக பண்ண முடியும். ஸோ அந்த ஒரு விஷயம் நடக்கும்.
ம். கண்டிப்பாக.
இந்த பிரமிடுமே வந்து நிறைய கிறிஸ்டல், இப்போ நான் காமிச்சேன் இல்லையா, அந்த எல்லா கிறிஸ்டல் வெரைட்டிலையும் கூட அந்த பிரமிட்ஸ் இருக்குது.
ம். ம். இருக்கு. ஸோ நம்ம வேணுங்கிறத உங்ககிட்ட ஆர்டர் பண்ணா நீங்க வந்து
ஆமாம், இப்போது அது நிறைய, அதாவது 5 kgல இருக்குது, 1 kgல இருக்குது, நல்லா 1 feet 2 feet pyramid கூட பண்ணலாம்.
ஓ. ம். ம். ம்.
அவங்களுக்கு எப்படி வேணுமோ எங்கே வைக்கணும்னு நினைக்கிறாங்களோ அந்த அளவு கூட பண்ணி கொடுக்கலாம்.
ம்.
எல்லாமே கிறிஸ்டல் எல்லாமே 888 கிரேடு ஒரிஜினலாக இருக்கும்.
ம்.
ஸோ இது எதுவும் டூப்ளிகேட் கிடையாது.
கண்டிப்பா.
எல்லாமே ஃபுல்லாக வந்து நார்த் சைட்லேருந்து தான் வரும் எனக்கு. அது மேனுஃபேக்சரிங் அங்கே தான் இருக்குது. நம்மளோட இது ஓன் ப்ராடக்ட்லாம் மேனுஃபேக்சர் பண்ணுற இடம்.
ம்.
ஸோ அங்கேருந்து எல்லாமே ஒரிஜினலான கிறிஸ்டல்ஸ் தான் கலெக்ட் பண்ணி வரும்.
இது என்ன மேம்? இந்த கிறிஸ்டல், இந்த பிளேட் என்னது?
இது ஆக்சுவலாக கிறிஸ்டல் கிடையாது.
ம்.
இது வந்து நாங்கள் இது வந்து ஓனாக மேக் பண்ணோம். ஸோ தொழில் இடத்துல விற்கிறதுக்கு, தன லாபம், தொழில் லாபம் இது கிடைக்கிறதுக்கு. அதில் என்ன இருக்கும்னா, ஸோ இது பார்த்திங்கன்னா குன்றின் மணி, பிள்ளையார் கண்ணுன்னு சொல்லுவாங்க அது.
ம். ம். ம்.
இது வந்து சோழி, ருத்ராட்சம், குட்டி குட்டி ருத்ராட்சம் இருக்கும் அது. இது வந்து எல்லாருக்கும் தெரியும் கோமதி சக்கரம். இது ரொம்ப வந்து ஸ்பிரிச்சுவலில்
ம்.
நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு வைப்ரேஷன் கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வீக தன்மை வாய்ந்த ஒன்று. ஸோ இது நம்ம ஏற்கனவே தெரியும் லக்ஷ்மிக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சக்கரம்.
ம்.
ஸோ அப்போ இது எல்லாமே இங்கே இருக்குது. இது மேலேயோ இல்லை உள்ளேயோ கேண்டில் வச்சு ஒரு விளக்கு நம்ம வந்து ஆஃபீஸில் இல்லை தொழில் செய்கிற இடத்துல கண்டிப்பாக வந்து ஒரு பூஜா ரூம் மாதிரி ஒன்று செட் பண்ணியிருப்போம். அங்கே வச்சு ஒரு விளக்கு ஏற்றி வச்சா கண்டிப்பாக வந்து அவங்களுடைய தன லாபம், தொழில் லாபம் இதெல்லாம் வந்து அவங்களுக்கு க்ரியேட் ஆகும். ஸோ இது வந்து அப்படியே கொடுக்கல. இது என்ன விஷயம்னா அப்படியே கொடுக்கல. இது இங்கே இருக்கிற எல்லாமே 48 நாள் அந்த மாதிரி ஹீல் பண்ணது. இது வாங்குறவங்களுக்கு அதற்கான விஷயங்கள் போய் சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்ட மந்திரங்கள், குறிப்பிட்ட உச்சாடனைகள், குறிப்பிட்ட ஒரு ப்ராசஸ்லாம் பண்ணி ஹீல் பண்ணி இருக்கிறதுனால ஸோ இதை வாங்கி அவங்க யூஸ் பண்ணும் போது அவங்க என்ன பெனிஃபிட்ஸ் வேணுமோ அது அவங்களுக்கு கிடைக்கும்.
இந்த பிங்க் கலர் சொல்லியிருந்தீங்கல்ல மேம், அது என்ன?
இது வந்து கணவன் மனைவி பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, தாம்பத்திய பிரச்சனை, அது கண்டிப்பாக நிறைய பேருக்கு இருக்குது.
ம்.
அதுக்கு அண்ட் லவ்வர்ஸ் பிரச்சனை, சிங்கிளாக இருக்காங்க, கமிட் ஆகணும், சீக்கிரம் கல்யாணம் ஆகணும், செல்ஃப் லவ்வே நிறைய பேருக்கு இருக்காது.
ம். ஓகே. ம்.
செல்ஃப் லவ்க்குலாம் இது ரொம்ப முக்கியமான ஒன்று, ரோஸ் குவாட்ஸ். ஸோ இந்த இதில் வந்து சிப்ஸ் தான் இருக்கும், அந்த கிறிஸ்டல்ஸோடைய சிப்ஸ் இருக்கும், மேலே க்ளூ போட்டு அந்த டிசைன் பண்ணியிருக்காங்க.
ம்.
ஸோ அப்போது இந்த மாதிரி பிரச்சனை இருக்கவங்க இந்த கிறிஸ்டல் விளக்கு இதை வந்து வாங்கி இதில் வந்து கேண்டிலோ விளக்கோ வச்சு டெய்லியும் ஏற்றி வச்சு கொஞ்சம் மெடிடேஷன் பண்ணால் அந்த ப்ராப்ளம் கிளியர் ஆகிறத அவங்க கண்கூட பார்க்கலாம்.
ம். ம்.
ஸோ இதில் பார்த்தீங்கன்னா சிட்ரின், இது வந்து ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கவங்களுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
ம்.
உடலில் பாதிப்புகள் இருக்குது, என்னோடய ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது, மெடிக்கேஷன் எடுத்துகிட்டு இருக்கு அப்படின்றவங்க இதில் விளக்கேற்றி வச்சு டெய்லி கொஞ்சம் மெடிடேஷன் பண்ணால் நல்லாயிருக்கும். இது பார்த்தீங்கன்னா டைகரை, நம்ம வந்து சொல்லியிருந்த அந்த டைகரை பிரேஸ்லெட் காட்டியிருந்தல அந்த மாதிரி இந்த டைகரை அப்போது வீட்டில் ஏற்றி வைக்கும் போது வீட்டுக்கான ஒரு ப்ரொடெக்ஷன் கிடைக்கும்.
ம்.
இதை ஏற்றி வச்சு மெடிடேஷன் பண்ணும் போது அவங்களுக்கான ஒரு ப்ரொடெக்ஷன் கூட கிடைக்கும். இது சிவபெருமானோட கனெக்ட் ஆகிற மாதிரி இந்த கிறிஸ்டலை மட்டும் நான் வந்து ரிலேட் பண்ணி பார்ப்பேன்.
ம். ம்.
ஸோ அப்போ அவருடைய ஒரு பிளெஸ்ஸிங்ஸோ இல்லை அவரோட ப்ரொடெக்ஷனோ கனெக்ட் ஆகிறது கிடைக்கிறத நம்மளால் ஃபீல் பண்ண முடியும். ஸோ அந்த ஒரு ஃபீல் இந்த ஒரு கிறிஸ்டல் கொடுக்கும். எனக்கு பர்சனலாக அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது.
ஸோ இது பார்த்தீங்கன்னா மூன் ஸ்டோன்.
ம்.
என்னதான் வந்து உறவுகள் நல்லா இருந்தாலும், பணம் ரீதியான விஷயங்கள், தொழில் நல்லா இருந்தாலும், ஒரு மனுஷனுக்கு மனம்ன்ற ஒன்று குழம்பிடுச்சு, மனசுன்ற ஒன்று கெட்டு போச்சுன்னா இது எதையுமே கவர் பண்ண முடியாது, ஸ்பாயில் பண்ணிப்பான். ஸோ அந்த மனம்ன்ற ஒரு விஷயம் சரியாகணுன்றதுக்காக இந்த மூன் ஸ்டோன். ஸோ மூன் ஸ்டோனில் இது மேக் பண்ணது. அப்போது இதில் விளக்கேற்றி வச்சு மெடிடேஷன் பண்ணும்போது மனம் சார்ந்த பிரச்சனைகள், ஆழ்மனம் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே கிளியராகும். அதிகப்படியான பாசிட்டிவிட்டி இது கொடுக்கும்.
ம்.
ஸோ வீட்டில் அப்போ நடு ஹாலில் வைக்கிறோம், எங்கேயாவது ஒரு ஷோகேஸ் இடத்துல ஒரு வீட்டில் வச்சு இதை ஏற்றி வைக்கிறோம் அப்படின்ற போது டெய்லி வீட்டுக்கே ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷனை வந்து கொடுக்கும்.
இந்த மாதிரி வச்சு பண்றது ஓகே. இந்த மாதிரி வச்சு மெடிடேஷன் பண்றது ஓகே. எனக்கு வீட்டுக்கு கொஞ்சம் அழகுக்காகவும் இருக்கணும், அதே சமயத்துல வீட்டுல ஒரு பாசிட்டிவிட்டியும் இருக்கணும் அப்படின்னா எந்த மாதிரியான விஷயம், எந்த மாதிரி கிறிஸ்டல் யூஸ் பண்ணலாம்?
கிறிஸ்டல்ஸ் பொதுவாக வந்து எல்லா டைமென்ஷன்லேயும் உருவாக்கிட்டு இருக்காங்க. இப்போ எல்லா டிசைன்ஸ்லேயும் இருக்குது. ஸோ நம்மளுக்கு எப்படி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரிலாம். இப்போது வந்து வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்லாம் போயிட்டிங்கன்னா கிறிஸ்டல்லே பாத்டப் இருக்கும், கிறிஸ்டல்லே வந்து ஷிங்க் இருக்கும், கிறிஸ்டல்லே சோஃபா இருக்குது.
ம்.
இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக அவங்க மேக் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம ஹீலிங் ரூம்லேயே பார்த்தீங்கன்னா அந்த பெட் பார்த்தீங்கன்னா கிறிஸ்டல் பெட்டு தான் இருக்கும்.
ம்.
உட்காந்து மெடிடேஷன் பண்ணுறதும் அந்த கிறிஸ்டல், அந்த ஓகே கிறிஸ்டல் ஸ்கொயர் தான் இருக்கும், அதுவும் கிறிஸ்டல் தான். ஸோ அந்த மாதிரி நம்மளுக்கு எப்படி வேணாலும் கிறிஸ்டல்ஸை வந்து மேக் பண்ணிடலாம். அதில் வந்து பெண்டன்ட்டாகவும் நம்ம யூஸ் பண்ணிடலாம், டாலர்ஸ் மாதிரியும் யூஸ் பண்ணலாம், ரிங்ஸ் இருக்குது, ரிங்லேயும் யூஸ் பண்ணலாம்.
ம்.
இப்போ நான் போட்டுட்ருக்கிறது இதெல்லாம் கிறிஸ்டல் ரிங் தான். ஸோ செயினாகவும் நம்ம வந்து யூஸ் பண்ணலாம், ஃபஸ்ட்டே பார்த்த மாதிரி. கொலுசு மாதிரியும் கூட மேக் பண்ணிக்கலாம், வளையல் மாதிரி கூட மேக், வளையலும் இருக்குது, கிறிஸ்டல் வளையலே இருக்குது, இயரிங்ஸ் இருக்குது, எப்படி வேணாலும்.
ம். ம்.
அது இல்லாமல் வீட்டில் வைக்கிற ஷோகேஸ் மாதிரி கூட, ஒரு ஷோகேஸ் மாதிரியும் இருக்கும். ஆனால் அதுக்கு அதனுடைய எனர்ஜி வைப்ரேஷனையும் இங்கே கொடுத்துக்கிட்டு இருக்கோம், அதனுடைய ஒரு அவுட்கம்ஸையும் கொடுத்துட்ருக்கோம். அந்த மாதிரி வைக்கலாம். ஸோ அப்படியான ஒன்று தான் இந்த புத்தர்.
ம்.
ஸோ இது பார்த்தீங்கன்னா கீழே வந்து இது தனியாகவே எடுக்கலாம். கீழே பார்த்தீங்கன்னா லோட்டஸ். இது வந்து Selenite crystal.
லோட்டஸ். ம். ம்.
இந்த செலனைட் கிறிஸ்டல் வந்து பொதுவாக பசங்க படிக்க மாட்டுறாங்க, மண்டையில் ஏற மாட்டேங்குது, அப்புறம் ஒரு எக்ஸாமுக்கு நான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கேன், எனக்கு அது நிற்க மாட்டேங்குது, அதில் கான்சன்ட்ரேட் பண்ண முடியல, ஸோ என் வேலையில் கூட ஒரு விஷயம் கற்றுக்கணும்னு இருக்கேன், அதுலேயும் ப்ராஜெக்ட் கான்சன்ட்ரேட் பண்ண முடியல அப்படின்னு அந்த கான்சன்ட்ரேஷன் விஷயங்களுக்கெல்லாம் லேகிங்க்கெலாம் இந்த செலனைட் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ம்.
இதுவும் க்ரான் சக்கரோட சம்மந்தப்பட்டது. ஆனால் அந்த அளவுக்கு க்ரானோட அதாவது நம்ம கிளியர் குவார்ட்ஸ் பார்த்தா மாதிரி அது போயிட்டு கொலாப்ஸ் பண்ணாது.
ம்.
பட் இது மைல்டான அந்த விஷயத்தை கொடுக்கும். நம்மளுக்கு என்ன தேவையோ அதை கொடுக்கும், மைண்ட் ரீதியாக கான்சன்ட்ரேஷன்.
கண்டிப்பா.
ஸோ இது செலனைட். இந்த செலனைட்டில் வந்து ஒரு தாமரை மாதிரி, தாமரைன்றது ரிலேட்டானது தாமரை, அது ரொம்ப ரொம்ப ரிலேட் ஆனது.
ஆன்மீகத்துக்கு ரொம்ப ரிலேட் ஆனது இல்லையா? ம்.
ஸோ இதுதான் நம்மளுடைய அடியும் அந்த 7 சக்கரோட பேஸ் கூட அந்த தாமரையை வந்து நம்ம ரிலேட் பண்ணலாம். அப்போது இந்த ஒரு தாமரை பேஸ் கொடுத்து இந்த புத்தர் பார்த்தீங்கன்னா பைரைட் கிறிஸ்டல்.
ம்.
பைரைட் கிறிஸ்டல்ன்றது வந்து தங்கம் மாதிரி மினுக்கும். ஸோ இப்போ இந்த இதுல இருக்கும்.
ஓகே. ம்.
இப்போ நம்ம கோல்டு வந்து மைண்ட்லேருந்து எடுக்கிறாங்க, சுரங்கத்துலேருந்து வெட்டி எடுக்கிறாங்க பார்த்தீங்களா?
ம்.
அது மோல்டு பண்ணுறதுக்கு முன்னாடி, அது நல்லா பாலிஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு மாதிரி ஒரு கலரில் இருக்கும்.
ம்.
ஸோ அந்த கலரில் இருக்கும் இந்த பைரைட் கிறிஸ்டல். இந்த பைரைட் கிறிஸ்டல் வந்து மிகப்பெரிய மணி அட்ராக்ஷன்.
ம்.
பைரைட் கிறிஸ்டல் வந்து அதிகமாக நம்ம யூஸ் பண்ண யூஸ் பண்ண அது மணி அட்ராக்ஷன் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். அது பிரேஸ்லெட்டாகவும் சரி. ஸோ பைரைட் வந்து ஃப்ரேம்ஸ் மாதிரி கூட இருக்குது. அது ஆஃபீஸ்லேயோ வீட்லேயோ கூட அந்த ஃப்ரேம் வந்து நம்ம மாட்டி வைக்கலாம். அது மணி அட்ராக்ஷனை கொடுக்கும்.
ம். ஓகே.
கையிலையும் பிரேஸ்லெட்டாக போட்டுக்கலாம். ஸோ அப்போ அந்த பைரேட்லேயே இந்த புத்தா வந்து செஞ்சுருக்காங்க.
ம். ம்.
அந்த புத்தா வந்து அமைதியின் சின்னம். அப்போ பைரேட்டில் செஞ்சது என்ன ஸ்பெஷல்னா, அமைதியும் இருக்கும், அமைதியான வழியில் பண அட்ராக்ஷனும் ஏற்படும்.
ஓகே.
பிரச்சனை வந்து பணம் வர்றது தப்பான இதில் பணம் வராமல் அமைதியான நல்ல முறையிலே பணம் வரும், மணி அட்ராக்ஷன் ஏற்படும். ஸோ இந்த ரெண்டு இதுவும் நாங்கள் புதுசாக வந்து டிசைன் பண்ணியிருக்கோம். இது மக்களுக்கு வந்து வீட்டில் யூஸ் பண்ணிக்கலாம், ஷோகேஸில் வைக்கலாம், கார் டேஷ்போர்டில் கூட வைக்கலாம். அது பார்க்கும்போது நல்லா நம்மளுக்கு ஒரு எனர்ஜி கிடைக்கும்.
ம்.
ஸ்டடி டேபிளில் வைக்கலாம், நம்மளோட பெட்ரூமில் கூட தாராளமாக வைக்கலாம்.
ம்.
ஒரு அமைதியான நல்ல ஒரு தூக்கத்துக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்மளுக்கு எங்கெல்லாம் வைக்கணும்னு தோணுதோ அப்போ ஷோகேஸ் மாதிரி இது கனெக்ட் ஆகும் அப்படின்றதுனால இந்த ரெண்டு கிறிஸ்டலில் இதை செஞ்சுருக்கிறது.
கண்டிப்பா.
ஸோ இந்த கிறிஸ்டல் ட்ரீன்னு பார்த்தீங்கன்னா இது 7 சக்கரா கிறிஸ்டல் ட்ரீ.
ம்.
இதில் 7 சக்கராஸ் கிறிஸ்டலும் இருக்கும்.
ம்.
ஸோ இது வந்து இதுவும் அதே மாதிரி தான் நம்ம பெட்ரூமில் யூஸ் பண்ணலாம், வச்சுக்கலாம் ஷோகேஸாக. இது நம்ம எங்கே வேணும்னு நினைக்கிறோமோ அங்கே ஷோகேஸாக அதை வைக்கலாம். நல்லா பார்க்கும்போதே ப்ளசன்டபுளாக இருக்கும். இன்னொன்று அதுதான் மற்றவங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சது, தெரியாது. இன்னொன்று சொல்கிறேன், நடு ஹாலில் வைக்கணும். இதை வந்து நடு வீட்டில் வந்து ஹாலில் வைக்கணும். வைக்கும் போது எல்லா விதமான நெகட்டிவிட்டியும் செக் பண்ணி வெளியே தூக்கி போட்டுரும்.
ம்.
பாசிட்டிவிட்டியை வந்து இன்னும் அட்ராக்ட் பண்ணி கொடுக்கும், பியூரிஃபை பண்ணும். நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் பாசிட்டிவ் வந்து பியூரிஃபை பண்ணி கொடுக்கும். ஸோ அந்த ஆற்றல் இந்த 7 சக்கரா கிறிஸ்டலுக்கு இருக்குது, இந்த ட்ரீக்கு இருக்குது.
கண்டிப்பா.
ஸோ இதை வந்து தாராளமாக யார் வேணாலும் வீட்டில் வாங்கி வைக்கலாம், பெட்ரூமில் கூட வைக்கலாம்.
ம். ஸோ மக்களே, இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப விசேஷமான ஒரு ப்ராடக்டாக இருக்குது. இந்த ப்ராடக்ட் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எங்குமே வந்து அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. ஏன்னா கடைகளில் வாங்குறது வேற, இவங்க கைப்பட ஹீலிங்கில் வச்சு அதை மெடிடேஷன் பண்ணி ஒரு சக்தி உருவாக்கமாக நம்ம கிட்ட நம்ம வீட்டுக்கு வந்து சேர்றது அப்படிங்கிறது உண்மையிலேயே ரொம்ப பாசிட்டிவிட்டி நிறைந்த நேர்மறை எண்ணங்கள் வந்துட்டு நம்ம கூடவே இருப்பதற்கான ஒரு நல்ல வாய்ப்பாக வந்து இருக்குது. ஸோ தீபாவளிக்கு முன்னாடி 10ஆம் தேதிக்குள்ளே சீக்கிரமாக அதெல்லாம் புக் பண்ணிக்கோங்க. க்ளோஸ் ஆகிட போகுது. சீக்கிரமாக எவ்வளோ சீக்கிரம் வாங்கி வச்சுக்க முடியுமோ வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடும் பாசிட்டிவிட்டியாக இருக்கும், பண கஷ்டங்கள் நீங்கி செல்வ செழிப்போடு எல்லாரும் சூப்பராக இருக்கலாம். கண்டிப்பாக எங்களுக்கு நிறைய விஷயங்களை வந்து ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. கிறிஸ்டல்னா என்ன, ஹீலிங்னா என்ன, மெடிடேஷன்னா என்ன, எப்படி பண்ணணும், எந்த கிறிஸ்டல் எதுக்காக யூஸ் பண்ணணும்னு நிறைய தகவல்கள் எங்கள் கூட பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி. உங்கள் எல்லாருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.